எல்லோருக்கும் hi. Actress Sai Pallavi, popular Indian cinema actress, most charming actress in Indian cinema. Tamil, Telugu, மலையாளம்னு different லாங்குவேஜஸில் work பண்ணி நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. மலையாளத்தில் வெளிவந்த பிரேமம் படத்தில் மலர் டீச்சராக என்ட்ரி கொடுத்து அறிமுகமாகி தன்னோட முதல் படத்திலேயே அவங்களோட சாம் அண்ட் க்யூட்னஸை காட்டி எக்கச்சக்கமான யங்ஸ்டர்ஸை ஃபேன் பேஸாக பிடிச்சவங்க. அந்த படத்தில் தன்னோட பெஸ்டஸ்ட் ஆக்டிங் காட்டியிருப்பாங்க சாய் பல்லவி. மலையாளத்தில் ஹிட்டை கொடுத்த உடனே தெலுங்கு, தமிழ்னு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் படங்கள் நடிக்க சான்சஸ் வந்துட்டே இருக்குது. தமிழ் சினிமாவில் சாய் பல்லவி லீட் ரோலில் தியா படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்தாங்க. அப்புறம் மாரி 2ல அராத்து ஆனந்தி கேரக்டர்லையும் என்ஜிகேல கீதா குமாரி கேரக்டர்லையும் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் தமிழில் பாவக்கதைகள் வெப் சீரிஸ் பண்ணாங்க சாய் பல்லவி. அப்புறம் கௌதம் ராமச்சந்திரன் டைரக்ஷனில் லீட் ரோலில் கார்கி படம் பண்ணாங்க. அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் மேஜர் முகுந்த் வரதராஜரோட லைஃப் ஸ்டோரியை சொல்கிற அமரன் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா இந்து ரெபெக்கா வர்கீஸ் கேரக்டரில் ரொம்ப அழகாக நேர்த்தியாக நடிச்சிருப்பாங்க சாய் பல்லவி. சாய் பல்லவியோட கேரக்டர் இந்த அமரன் படத்தில் அதிகமாக பேசப்பட்டுச்சு. அவ்வளோ தரமாக நடிச்சிருப்பாங்க. இப்படி தமிழ் சினிமாவில் சாய் பல்லவி சில பல தமிழ் படங்களில் நடிச்சிருக்காங்க. என்னதான் சாய் பல்லவி நிறைய படங்களில் நடிச்சிருந்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இன் this video சாய் பல்லவி நடிக்க தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். காற்று வெளியிடை மணிரத்னம் டைரக்ட் பண்ணி மெட்ராஸ் டாக்கீஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2017 வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் காற்று வெளியிடை. இந்த படத்தில் கார்த்தி, அதித்தி ராவ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான ஆல்பம் கொடுத்துருப்பார். இந்த படம் ஃபர்ஸ்ட் சாய் பல்லவி தான் நடிக்க இருந்திருக்கு. பட் இந்த ரோலில் அவங்க நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் இந்த படத்தில் அதித்தி ராவ் நடித்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை சாய் பல்லவி மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். வலிமை ஹச் வினோத் டைரக்ட் பண்ணி போனி கபூர் ப்ரொடியூஸ் பண்ணி 2022ல் வெளிவந்து ஒரு மிக்சட் ரிவ்யூஸை வாங்கின படம் வலிமை. இந்த படத்தில் தல அஜித், கார்த்திகேயா, ஹூமா குரேஷி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஜிப்ரான், யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் ஹச் வினோத் சாய் பல்லவிட்டு தான் கொண்டு வந்திருக்காரு. பட் இந்த ரோல் பண்ணால் ஸ்கோப் இருக்காதுன்னு சொல்லி சாய் பல்லவி இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் இந்த படத்தில் ஹூமா குரேசி நடித்தாங்க. படம் மிக்சட் ரிவ்யூஸ் வாங்குச்சு. ஸோ இந்த படத்தை சாய் பல்லவி நடிக்க தவற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். லியோ லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ ப்ரொடியூஸ் பண்ணி 2023ல் வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் லியோ.
இந்த படத்தில் தளபதி விஜய், சஞ்சய் தத், த்ரிஷா, அர்ஜுன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம்ஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் சாய் பல்லவி தான் நடிக்கிறது தான். பட் இந்த ரோலுக்கு நான் செட் ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த லியோக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் இந்த படத்தில் த்ரிஷா நடித்து விஜயோட அவங்க கெமிஸ்ட்ரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகி படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் சாய் பல்லவி மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். வாரிசு டைரக்டர் வம்சி டைரக்ஷனில் தில்ராஜு ப்ரொடியூஸ் பண்ணி 2023இல் வெளிவந்து கமர்ஷியலாக ஹிட்ட கொடுத்த படம் வாரிசு. தளபதி விஜய், சரத்குமார், ஷியாம், பிரகாஷ்ராஜ், ராஷ்மிகா மந்தனா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு தமன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த வாரிசு ஸ்டோரி வைஸ் கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் பட் கமர்ஷியலாக நல்ல ஹிட்டை கொடுத்துருந்தா சொல்லணும். இந்த படத்தையும் சாய் பல்லவி தான் நடிக்க இருந்திருக்கு. பட் இவங்க ரிஜெக்ட் பண்ணனால இந்த படம் ராஷ்மிகா மந்தனா நடித்து இந்த படம் கமர்ஷியலாக ஹிட்டை கொடுத்துச்சு. இந்த படத்தையும் தவற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். சந்திரமுகி 2 2005இல் பி வாசு டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பிரபு, ஜோதிகா, நயன்தாரா, வடிவேலு, நாசர் மற்றும் பலர் நடித்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் சந்திரமுகி. இந்த படத்தோட சீக்வல்ஸ் செகண்ட் பார்ட்டை பி வாசு டைரக்ட் பண்ணி லாரன்ஸ், கங்கனா ரணாவத் மற்றும் பலர் நடித்து 2023இல் வெளிவந்து அட்ட ஃப்ளாப்பான படம் சந்திரமுகி 2. இந்த படம் அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் பண்ணல. ஸ்டோரி வைஸும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் ரொம்ப அடி வாங்கி அட்ட ஃப்ளாப் ஆச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்துலையும் சாய் பல்லவி நடிக்க இருந்திருக்கு. பட் அவங்க ரிஜெக்ட் பண்ண கங்கனா ரணாவத், லக்ஷ்மி மேனன் நடித்து படம் அட்ட ஃப்ளாப் ஆச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்துல இருந்து சாய் பல்லவி தப்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். மேலும் மகேஷ் பாபுவோட சரிலேரு நீக்கெவ்வரு படத்தையும், விஜய் தேவரகொண்டாவோட டியர் காம்ரேட் படத்தையும், சிரஞ்சீவியோட போலா சங்கர் படத்தையும் நடிக்க தவற விட்டுருக்காங்க சாய் பல்லவி. சாய் பல்லவி இந்த மிஸ் பண்ண படங்கள்லாம் நடித்தா அவங்களோட கெரியர் இன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கும். பட் இந்த படத்தெல்லாம் நடிக்க தவற விட்டுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சாய் பல்லவி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சாய் பல்லவி மிஸ் பண்ண காஸ்ட்லியஸ்ட் மிஸ்ஸஸ்னு நீங்கள் நினைக்கிற படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.